யாழில் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பம். நாடாளுமன்ற பொது கழிப்பறையை இரவிலும் திறந்து வையுங்கள், அர்ச்சுனா எம்.பி கோரிக்கை. ஜனாதிபதி நியூயார்க் விஜயத்தில் இருதரப்பு கலந்துரையாடல்கள். மலசலகூடத்தில் குழந்தையை பெற்று பெட்டியில் மூடி வைத்த கொடூரம். மட்டக்களப்பு வைத்தியசாலையில் சிற்றூழியர் செய்த பயங்கரம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் தமிழ் மக்களுக்கு சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமானது. குறித்த போராட்டம் யாழ் செம்மணியில் இன்று காலை ஆரம்பமாகிய நிலையில் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்துக்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் வடக்கின் 5 மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் தியாக தீபம் திலீபனின் திருவுருவ படத்துக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழ் இனவழிப்புக்கும் காணாமல் ஆக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று சபையில் ஒழுங்கு பிரச்சினையாக பாராளுமன்ற பொது கழிப்பறை பூட்டப்படுவது பற்றி கேள்வி எழுப்பினார். இது குறித்து தொடர்ந்து பேசிய அவர், நாடாளுமன்றத்தில் உள்ள எங்கள் பொது கழிப்பறை 4:30 மணிக்கு மூடப்படும் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். ஏனென்று கேள்வி கேட்டால் கழிப்பறையில் உள்ள உபகரணங்களை கழற்றி எடுத்து செல்லப்படுவதால் தான் அதை மூடுவதாக கூறுகின்றார்கள். இதனால் பெரும் சிரமங்கள் ஏற்படுகின்றது. எனவே இரவில் கூட பொது கழிப்பறையை திறந்து வைக்க சொல்லுங்கள் என்று அர்ச்சுனா எம்.பி சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இடையேயான இருதரப்பு கலந்துரையாடல்கள் நேற்று பிற்பகல் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர தூதரகத்தில் நடைபெற்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொது சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாகிஸ்தான் பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப்பை சிறப்பாக வரவேற்ற நிலையில் இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான நீண்டகால நட்பை மேலும் வலுப்படுத்துவது மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபட்டனர். அதேபோல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஆஸ்திரேலிய பிரதமர் ஆந்தோனி எல்பனீசுக்கும் இடையேயான இருதரப்பு கலந்துரையாடல் ஒன்றும் நேற்று பிற்பகல் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர தூதரகத்தில் நடைபெற்றது. இதற்கிடையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் போர்த்துகீசிய ஜனாதிபதி மார்செலோ ரெபெலோ டி சூசா இடையேயான இருதரப்பு கலந்துரையாடல்கள் பிற்பகல் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர தூதரகத்தில் நடைபெற்றன. இந்த சந்திப்புகளின் போது வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர பிரதிநிதி, முன்னாள் தலைமை நீதிபதி ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூரிய மற்றும் வெளியுறவு அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். இந்த நிலையில் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஐநா செயலாளர் நாயகம் ஆண்டோனியோ குட்டரெஸ் இடையே ஒரு சந்திப்பும் நடைபெற உள்ளது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை பிரிவின் மலசல கூடத்தில் குழந்தையை பிரசவித்து குழந்தையை கட்டிலின் கீழ் மறைத்து வைத்திருந்த 35 வயதுடைய இரு பிள்ளைகளின் தாயான சுகாதார சிற்றூழியர் ஒருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை பிரிவில் கடமையாற்றி வரும் சிற்றூழியரான இந்த பெண் திருமணமான 2 பிள்ளைகளின் தாயார் என தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தன்று அவர் வழமை போல் வைத்தியசாலையில் கடமையாற்றி வந்தார். இதன்போது வயிற்று வலி ஏற்பட்டதால் அங்குள்ள மலசல கூடத்துக்கு சென்று யாருக்கும் தெரியாமல் ஒரு பெண் குழந்தையை பிரசவித்தார். பிறகு அந்த குழந்தையை பெட்டியொன்றில் மூடி கட்டிலின் கீழ் மறைத்து வைத்துவிட்டு தனது கடமைகளை தொடர்ந்தார். இந்த நிலையில் அவருக்கு இரத்தப்போக்கு அதிகரித்ததை அவதானித்த தாதியர் ஒருவர் அவரை வார்டில் அனுமதிக்க செய்தார். அங்கு சோதனை செய்த வைத்தியர்கள் அவர் குழந்தை பெற்றுள்ளதை கண்டறிந்தனர். அதனை அடுத்து தேடிய போது பெட்டியில் போடப்பட்டு கட்டிலின் கீழ் மறைக்கப்பட்டிருந்த குழந்தை உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டது. குறித்த சிற்றூழியரின் கணவரும் குறித்த வைத்தியசாலையில் சிற்றூழியராகவே கடமையாற்றி வருகின்றார். இருவருக்கும் இடையே ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக கணவன் கடந்த ஜூன் மாதத்திலிருந்து பிரிந்து வாழ்ந்து வருகின்றார். இந்த நிலையில் அவர் கர்ப்பம் தரித்திருந்தது வைத்தியசாலையில் கடமையாற்றும் உத்தியோகத்தர்களுக்கோ அல்லது யாருக்கோ தெரியவில்லை. 38 வாரங்கள் முழுமையான கர்ப்பத்தில் 2 கிலோ 485 கிராம் எடையுள்ள பெண் குழந்தையை அவர் பிரசவித்தார். இந்த சம்பவத்தை அடுத்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். பொதுமக்கள் இந்த சம்பவத்தால் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதேவேளை உயிரிழந்த குழந்தையின் மாதிரிகள் மேலதிக பரிசோதனைக்காக கொழும்பு பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளன. பிரிந்த கணவன் அந்த குழந்தை தனக்கு பிறக்கவில்லை என தெரிவித்ததை அடுத்து குழந்தையின் மற்றும் தந்தையின் இரத்த மாதிரிகளை பெற்று DNA பரிசோதனை நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முப்படைகளுக்கு அழைப்பு விடுத்து விசேட வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டுள்ளார். பொது பாதுகாப்பை பேணுவதற்காக முப்படையினரை அழைத்துள்ளதாக சபாநாயகர் அறிவித்துள்ளார். சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் இந்த வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். செப்டம்பர் 27ஆம் தேதிக்கு முதல் நடைமுறைக்கு வரும் இந்த உத்தரவு பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 12 ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களின் கீழ் உருவாக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்த இலங்கை போலீஸ் அதிகாரியை ராமநாதபுரம் முதன்மை மாவட்ட நீதிமன்றம் விடுதலை செய்து உத்தரவிட்டார். இலங்கை கொழும்பு துறைமுக போலீஸ் நிலையத்தில் பணிபுரிந்த 35 வயதுடைய போலீஸ் அதிகாரி 2020ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 5ஆம் திகதி நள்ளிரவு படகில் ராமேஸ்வரம் அருகே தனுஷ்கோடி கடற்கரையில் வந்திறங்கிய போது முறையான ஆவணங்களின்றி இந்தியாவுக்குள் நுழைந்ததாக மண்டபம் மரைன் போலீசார் இவரை கைது செய்து சென்னை புழல் சிறைச்சாலையில் அடைத்தனர். விசாரணையில் கொழும்பில் பறிமுதல் செய்து துறைமுகம் போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்ட 23 கிலோ ஹெரோயின் போதைப்பொருள் மாயமானதில் அவரது சகோதரர் இலங்கை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் போதைப்பொருளை குறித்த போலீஸ் அதிகாரி கடத்தி வந்து தன்னிடம் கொடுத்ததாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த வழக்கு CBCID போலீசாருக்கு மாற்றப்பட்டது. ராமநாதபுரம் CBCID போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை தொடர்ந்தனர். விசாரணையில் போதைப்பொருள் கடத்தலில் தனது சகோதரர் தன்னை மாட்டிவிட்டதாகவும் அந்த கைது நடவடிக்கையிலிருந்து தப்பிக்க சட்டவிரோதமாக இந்தியா வந்ததாகவும் தெரிவித்தார். இதனை அடுத்து அவர் ராமநாதபுரம் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிமன்ற உத்தரவுப்படி திருச்சியில் உள்ள இலங்கை அகதிகளுக்கான சிறப்பு முகாமில் தங்க வைக்கப்பட்டார். இந்த நிலையில் இந்த வழக்கில் நேற்று முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி அவருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 2000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். விதிக்கப்பட்ட சிறை தண்டனை 2 ஆண்டுகளுக்கு மேல் அவர் சிறை மற்றும் சிறப்பு முகாமில் இருந்துள்ளதால் அவரை நீதிபதி விடுதலை செய்தும் அவர் காவல்துறை மற்றும் குடியேற்ற நடைமுறைகளை முடித்துக்கொண்டு சொந்த நாட்டுக்கு செல்லலாம் எனவும் நீதிபதி உத்தரவிட்டார்.